அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வெளியே விட்டாச்சு. இப்போ தான் காலையில் தான் திறந்து விட்டேன். அப்பாடா, தட்டி தடுமாறி அவ வெளில வந்துட்டாங்க. குட்டி அந்த நொண்டி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுல்ல, அது எப்படியோ தட்டி தடுமாறி வெளில வந்துருச்சு. தானாக வெளில வந்துருச்சுன்னா பிரச்சனையே இல்லைங்க. ஸோ நேற்று அடைச்சி வச்சிருந்துச்சு. முட்டை எதுவும் போட்டிருக்கா என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே தான் முட்டை போடுது. அது முதல்ல அந்த மண் சட்டி எடுத்துகிட்டு வந்து மண் சட்டியில் வைக்கணும். இங்கே வைக்கிறது சேஃப்டி இல்லை. இந்த அவ தான் முட்டை போடுறேன். நான் கிண்ணி கோழி முட்டைன்னு நினச்சேன், ஆனால் கிண்ணி கோழி முட்டை இல்லை, இதுதான். நீங்கள் தவிட்டு கொஞ்சம் போட்டு விட்டுலாம். இதெல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அப்படி பொறுமையாக மேயிட்டோம் எல்லாம் வரிசையாக. பகல்லே முட்டை போட்டுருது. முன்ன அன்றைக்கெலாம் கொஞ்சம் லேட்டாக தான் போய் முட்டை போட்டுச்சு. இப்போ நான் நேரத்துலேயே முட்டை போட்டுற மாட்டேங்குது. நேரத்துலேயே போடுதா இல்லை சாயங்காலத்தில் போடுதான்னு தான் தெரில. ஏதோ ஒன்று முட்டை போடுது. எடுத்து பத்திரப்படுத்தி வச்சு அடுத்த பேட்சை நம்ம ரெடி பண்ணி ஆகணும். அல்லாவோட கிருபையில இந்த பேட்ச் ஓரளவுக்கு வந்துருச்சு. பத்திரமா இன்னும் கொஞ்சம் பாதுகாத்து கொஞ்சம் பெருசாக்கிட்டோம்னா போதும், பட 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 படப்படன்ட்டு வந்துடும். இவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. நீ எங்கடா வந்தா? எங்கே பாப்பாலாம்? இது ஒரு 12 ஜீவனை வெளியே விட்டு போட்டு போனேன். டோட்டல் குரூப்பவே ஆளை காணா. எங்கே போயிட்டாங்க? இங்கிட்ட இருக்கா? இங்கிட்டும் இல்லை. எங்கே போயிற்று? இந்தாடி நெட்வொர்க்கிங்களா? அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்க பாருங்க. எங்கே போய் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான்ட்டு ஒட்டுமொத்த ஃபேமிலியும் கூட்டிக்கிட்டு நேரம் கிட்ட நேரத்தில் இதுங்களுக்கெல்லாம் என்ன நேரம்னு இல்லைங்களா? ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூட்டிக்கிட்டு நேராக இங்கே வந்துட்டா. எங்கே வந்துட்டா?
இவ்வளோ தூரம் வந்துட்டா பாரு. எல்லாரும் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. Total family. Drainage இது இருக்குல்ல, அந்த ஈரம் அங்கே இருக்கனால எல்லாம் இங்கே வந்து உக்காந்துட்டாங்க. நல்லா இது ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. சரி, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்படியே அங்கே பாருங்க, மேலே பூனை. இது உக்காந்துருக்கிறது பிரச்சனை இல்லை, கூட இந்த கிரே கலர் பூனை இது இங்கிட்ட இது அப்போதே பார்த்துருச்சு வேறு. அதுதான் பயமாக இருக்குது. அந்த கிரே கலர் பூனை தான் இருக்கிறதுலே டெரரான பீஸ். இருந்தாலும் இவ பார்த்துக்கிறா. இவ்வளோ நாள் பாதுகாத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருச்சுங்கன்னா அந்த க்ரோத் வர்றதுக்காண்டி தான் நம்ம இப்போ வெளியே மேய்ச்சலுக்கு விட்ருக்கு. இல்லைன்னு நான் வெளில விட மாட்டேன். அது இந்த வெளி மேய்ச்சலில் வந்து அது மேய்ஞ்சி நல்லா சாப்பிட்றப்ப தான் வந்து கொஞ்சம் க்ரோத் நல்லா வரும் சீக்கிரம். உள்ளாரையே வச்சுருந்தோம்னாலும் அது ஆகாது. ரெண்டாவது வெளியே வரப்போ இந்த சன்லைட், சூரிய வெளிச்சம் நேராக டைரெக்டாக படுறப்ப அதுங்களுக்கு விட்டமின் டி நல்ல ஒரு சத்து. இந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணுறப்ப புழுகு, பூச்சி, நுண்ணுயிர்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து சாப்பிடும். சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லா அதுங்களுக்கு சத்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பயமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம், ஏன்னா ஒரு மாதம் பக்கம் நம்ம காப்பாற்றிட்டோம். இன்னும் ஒரு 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 மாதம் இன்னும் கொஞ்சம் பெருசாகிட்டாங்கன்னா தைரியமாக இருக்கலாம்ல. ஆனால் இருந்தாலும் பார்த்துக்கலாம். முதல்ல இந்த ஹெச்எம் ஒன்று ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணி வைக்கணும். இன்னும் அடுத்தது மழை வந்துருச்சுன்னா அதுக்கு தான் தேவைப்படும். சரி, டைம் ஆச்சு, மணி 12 ஆச்சு. டாடி வா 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 வா, உன் பிள்ளைங்கள கூட்டிக்கிட்டு வா மேலே. எல்லாம் போங்க வீட்டுக்குள்ளார, நான் ஒரு கடைக்கு போகணும். Hot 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 hot. போங்க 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 போங்க, எல்லாம் உள்ள போங்க. போ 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 போ. ஓடு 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 ஓடு. ஆ, போ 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 போ.
எங்கே அந்த இதை காணா, ஒத்தை காணா, கால் நொண்டிக்கிட்டே இருக்கும். இங்கே எல்லாம் போயிட்டாங்க. இங்கே ஒருத்தர் பார்த்தீங்களா? இது மட்டும் உட்காந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. போ போ போ, ஓடு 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 ஓடு, எல்லாம் உள்ளே போங்க, உள்ளே போங்க. ஓடு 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 ஓடு, போ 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 போ. ம் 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 ஏறு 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 ஏறு, ஓடு. ஏறு ஏறு ஏறு, மேலே ஏறு, பற பற, இன்னும் நல்லா பறங்க. அல்லா. ஆ, இது மட்டும் கொஞ்சம் பிடிச்ச அப்படி உள்ளார விட்டோம்னு பிரச்சனையே இல்லை. ஏ, நீங்கள் ரெண்டு பேர் தான், வா வா வா. மதியானம் வந்து உங்களை திறந்துடுறேன், வா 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 வா. இவ்வளோ நேரம் நல்லா மேய்ஞ்சிட்டிங்களா, ஓடு. இப்பயும் மதியானம் தாங்கிறீங்களா? இப்போ நான் கடைக்கு போகிற டைம். ஓடு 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 ஓடு, ஏறு. ஏய் போ, மேலே ஏறு. ஏய் நீ எங்கடி வர, போடி, போ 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 போ. ஏ ஓகே ரைட், எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. அவன் போயிட்டு மதியானம் வரலாம். மதியானம் வந்து இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் வெளியே விட்டுருந்தேன். வெளியே விட்டு சரி கருவாடு ஊற வச்சு கருவாடு தண்ணி இதில் ஊற்றிட்டு கருவாடை கொண்டு போய் அதில் போட்டேன். போட்டது தான் இவ வந்து ஒரு 2 சவுண்டு விட்டா. யாரையும் துரத்த கூட இல்லை நான். எல்லாம் கடை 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 கடைன்ட்டு உள்ளார வந்துட்டாங்க. உள்ளார வந்து கப்பு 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 கப்புன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. கருவாடு நல்லா சாப்பிடுது. சண்டை வேறு. எங்க அந்த இது இந்தா அவ்வளோ போதும். எல்லாம் வந்துருச்சுக்கா நீட்டாக அழகா. நம்மளுக்கு துரத்துற வேலையே இல்லையாட்ட தெரியுது இப்படி பண்ணா.
நான் கருவாடு போட்டோம்னா இந்த சளி பிடிக்காது அப்படின்னாங்க. சளி பிடிக்கிற தொல்லையெல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டுச்சு. அது நல்லா கப்பு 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 கப்புன்ட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. சாப்பிடட்டும். அப்படியே பெருசுங்கெல்லாம் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் பிடிச்சி பட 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 படன்ட்டு அடிச்சு விடுறான்னு தான். இப்போ இவங்களை இப்படியே அடைச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வேலை மிச்சம். வெளியே விட்டோம் அப்புறம் நான் செத்தேன்ட்டு அர்த்தம்.